காசினி நாச்சியார் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா? என்னப்பா எல்லாரும் வர்றீங்க? ஒரு ஆள் பிடி பிடிங்க. என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் சூப்பரியா மாடு சூப்பர்.
சூப்பர் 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 மாடு சூப்பர்.
அதுக்கு தான் விளையாடுறீங்களா? ஒரு ஆள் தொட்டு பார்ப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்கார விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மா சூப்பரியா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்போம். இங்க மாட்டுக்காரங்க விலகி நிட்டுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா சூப்பரியா. ஒரு வீரன் பிடியா பாப்போம். சொல்லுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டு அமைச்சர் சார்பாக இந்த சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா இந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரப்பா, தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா, அழகான மாடியா,
தொட்டு பார், தொட்டு பார்,
புடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
அழகா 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 அழகுடா,
ஒரே ஆள் புடியாத, ஒரே ஆள்
ஒரு தங்க
சூப்பரா.
புடி, புடி, பிடிச்சு பார்.
மோதிரம், ஒரு ஆள் பிடி,
ஆஹா அடடா சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க
தங்க
தம்பி
மோதிரம்,
மோதிரம்.
மாட்டுக்காரங்கிட்ட போய் கூட்டு போப்பா,
தங்க
இப்ப மாடு பிடி
கூட்டு போ.
மோதிரம்.
விடலை, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிருப்பா, தங்க மோதிரத்தை வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து மோதிரத்தை பெற்றுக் கொள்ளும்படி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஒரு தங்க மோதிரம்,
மாட்டை கூட்டு போப்பா, மாட்டை கயிறை போடு, கயிறை போடுப்பா, மாட்டை கயிறை போடு,
மாடு வெற்றி பெற்றதாம்பா பாத்துக்கோ.
தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும்
மாட்டை கயிறை போட்டு கூட்டு போப்பா.
ஏய் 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 யாருப்பா தண்ணியில தெளிச்சிட்டு இருக்க?
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். அப்பா மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்க.
இருப்பா, ஒத்த வீடு மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, விட்டுறாத விட்டுறாத, அழகா பிடிச்சு போ.
ஒரு ஆள் பிடி.
விட்டுறாத விட்டுறாத விட்டுற. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக அந்த வீரருக்கு சிறப்பாக இந்த மாடை பிடித்த வீரருக்கு ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை பிடி தங்க மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு.
வலசை பிடி தங்க மாடு. எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அடுத்த மாடு
பிரைஸ் பிரைஸ் சொல்லிட்டீங்களா?
என்ன என்ன பிரைஸ்?
பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
மெத்த மெத்தப்பா, பாபிஸ் மெத்த.
ஆபீஸ் ஒரு ஆள் பிடிங்க. பாவிஸ் மெத்தப்பா.
மாடு பிடி மாடு வந்து மெத்தையை வாங்கிட்டு போங்கப்பா. பாப்பி மெத்த.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பெரிய கருப்பு பெரிய கருப்பு மாடுப்பா.
மணி நம்பர் எழுபத்தஞ்சு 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 வாப்பா, மெத்தையை வாங்கிட்டு போ. மாடை அவுத்து விடுங்கப்பா.
அரிட்டாப்பட்டி அரிட்டாப்பட்டி மாடு. ஒரு ஆள் ஒரு
மேடை வேகமா அவுத்து விடுங்க, மாடை
மாடை
ஆள் ஒரு ஆள் பிடி.
அவுத்து விடுங்கப்பா, மாடை அவுத்து விடுங்க.
அரட்டாவட்டி மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரருக்கு அமைச்சர் வழங்கக்கூடிய தங்க நாணயம்.
அடுத்தது அலங்காநல்லூர் அரியமலை கெங்கையம்மை கோயில் மாடுப்பா.
அவ்வளோ, ஏதாவது ஒண்ணுதான்.
அலங்காநல்லூர் அரியமலை கெங்கையம்மை மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா.
இந்த மாட்டுக்கு,
மாட்டுக்காரர் போடாதீங்க, மாட்டுக்காரர் போடாது.
ஏ இந்த மாட்டுக்குப்பா, இந்த
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
வாங்கிட்டு போ.
தொட்டு பாரு தொட்டு பாரு. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
சைக்கிள். ஏ மாடை வேகமா அவுத்து விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டுறது மாட்டுக்காருக்கு பரிசு கொடுங்க.
அடுத்ததாக jallikattu பேரவை மதுரை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா.
மாட்டு மாட்டுக்காருக்கு மெத்தையே கொடுப்பா.
அண்ணா நகர் பிரேம் மாடு.
போட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு யார் மாடுப்பா?
அண்ணா நகர் பிரேம் மாடு.
அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா.
சைக்கிளா இது கொடுங்க.
என்னப்பா என்ன சுத்து மாடுப்பா. மாடு சுத்து மாடு.
சுத்து மாடா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுறாத அழகுடா தம்பி, சூப்பர். விட்டுறாத. ஆகா ஆகா அழகிய மாடு சூப்பரியா.
மாடு மாடு அருமை மாடு.
ஆகா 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 அழகுடா அழகுடா தம்பி, சூப்பரா தொட்டு பாருங்க இல்லப்பா.
மாடு அருமை அருமை அருமை. இந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கூடிய ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
அடுத்தது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வெள்ளை கொம்பன் மாடுப்பா.
ஒவ்வொரு சிறந்த மாட்டுக்கும் சரி, சிறந்த மாடுபிடி வீரருக்கும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயங்களையும் தங்க மோதிரங்களும் பரிசா வழங்குகிறார். மாடு வந்து என்ன பரிசுப்பா?
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிபடவில்லை
ஏய், மாட்டு பேர் சொல்ல மாட்டியா? இறங்குடா முதல்ல, நீ கீழே இறங்கு.
சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க. மாடு பேர் சொல்லிட்டாங்க,
அது பழைய பழைய மந்திரி விஜயபாஸ்கர் மாடு தானே? ஏன் சொல்லணும்ல?
சொல்லிட்டாங்க. மாடு பேர் சொல்லிட்டே இருக்காங்க.
பிடிக்க சொ பிடிப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தங்க நாணயம்பா.
அடுத்தது jallikattu பேரவை பி ஆர் சாமி அன்பு தம்பி குருவித்துறை மாடுப்பா. குருவித்துறை பவித்திரன் மாடு.
பாபிஸ் மெத்தப்பா, பாபிஸ் மெத்த
ஏப்பா பி ஆர் சாமி அன்பு தம்பி குருவித்துறை பவித்திரன் மாடு.
ஒரு வேஷ்டி அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் பா, சூப்பர். அழகடா தம்பி, அழகடா, விட்டுறாத விட்டுறாத, இறுக்கி பிடி. ஆளாடா அழகாடா, சூப்பரா. வீரன் வெற்றி, வீரன் வெற்றி.
தம்பி தம்பி ஒழுங்கா அலௌன்ஸ் பண்ணா பண்ண, புரியுதா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேன்ற. யாரு மாடு?
எப்பா ஃபர்ஸ்ட் ரெஸ்கியூ டீம் இந்த அந்த பையனை கூட்டு போங்க, கூட்டு போங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
நூத்தி நாற்பத்தெட்டு நம்ம ரெஸ்கியூ பண்ணு.
மாடு வீர வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயத்தை வழங்குகிறார். மாடு
அடுத்தது தேனி மாவட்டம் பல்லவராயம்பட்டி பார்த்திபன் மாடு.
ஏ நூத்தி நாற்பத்தொன்னு வாப்பா.
தேனி மாவட்டம் பல்லவராயம்பட்டி பார்த்திபன் மாடு.
ஏய் பரிசுகளை சொல்லி கொடுங்கப்பா, அங்க வாங்குறாங்கல்ல. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்.
அண்ணா அண்ணா
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் தொடர்ந்து தங்க நாணயங்களும் தங்க மோதிரங்களையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு சின்னவர் விளை வீர விளையாட்டு கழக அமைச்சர்.
மாட ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. அழகுடா தம்பி, விட்டுறாத, இறுக்கி பிடி. அழகுடா, சூப்பரா, விட்டுறாத விட்டுறாத, அழகா கடைசி போ. ஆக ஆக விட்டுறாத விட்டுறாத, சூப்பரா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்தது
என்ன நம்பரு?
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
அலங்காநல்லூர்
நூத்தி பத்து நம்பர் வாங்கிக்க.
அலங்காநல்லூர் தனசேகர பாண்டியன் மாடுப்பா. அலங்காநல்லூர் தனசேகரன் பாண்டியன் மாடு.
தனஸ் தனசேகரன் பாண்டியன் மாடு பாப்பி மெத்த,
அலங்க பாப்பீஸ் அலங்காநல்லூர் தனசேகர பாண்டியன் மாட்டிற்கு ஒரு பாப்பீஸ் மெத்தை.
பாப்பி மெத்தை, பாப்பி மெத்த.
மெத்த பாப்பிஸ் மெத்தை வழங்கக்கூடிய
அலங்க அலங்காநல்லூர் தனசேர பாண்டியன் மாடுப்பா. பாப்பி சோழங்க ஒரு மெத்தப்பா. அதுக்கு வரல வெளியில. ஒரு ஆள் ஒரு ஆள் எப்படிப்பா? ஒரு ஆள் தான் பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்தது
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மெத்த மெத்தையை வந்து வாங்கிக்கப்பா. பாப்பி மெத்த
வலசை வலசை தத்துக்குத்து பேரன் தனுஷ் மாடுப்பா. வலசை தத்துக்குத்து பேரன் தனுஷ் மாடு.
மெத்த மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். தங்க நாணயம்.
அடுத்ததுப்பா வலசை பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடி. பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல விட்டுரு, பிரைஸ் இல்ல விட்டுரு.
pongal வாழ்த்துக்கள்.
ஆமா. அடுத்தது வலசை சின்ன கருப்புசாமி காளைப்பா.
இந்த மாட்டுக்காரங்க மெத்தையை போட்டு விடுங்க.
வலசை சின்ன கருப்புசாமி காளை. ஒரு ஆள் ஒரு ஆள் அழகு தம்பி அப்படியே விட்டுறா போயிரு. வீரன் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்ததாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் மாயாண்டி மாயாண்டி மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் மாயாண்டி மாடு.
மாடை வேகமா விட்டுங்க, மாடை வேகமா விடுங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா விடுங்க. எந்த ஊர் மாடு?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் மாயாண்டி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்.
ஒரு ஆள் மாடு பிடிபடவில்லை.
விட்டுறாத விட்டுறாத. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாட்டு உரிமையாளர் வந்து மெத்த வாங்கிட்டு போங்கப்பா. இந்த இது என்னப்பா? சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். சைக்கிள்.
அடுத்ததாக பண்ணைக்குடி பாண்டி மாடுப்பா. பண்ணைக்குடி பாண்டி மாடு. ஒரு ஆளு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக பண்ணைக்குடி பாண்டி மாடு.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஏப்பா ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி நின்னுங்கப்பா. மாட்டுக்காரங்க தள்ளி நில்லுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. என்னப்பா மேல டிராவல் பண்ணிட்டு இருக்க? சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ.
அடுத்தது
எப்பா இந்த தண்ணி பாட்டிலாம் இங்க கீழே கொடுங்க, மேல கொடுங்க.
மான்
தண்ணி பாட்டில் ஏன் எங்கனக்குள்ள என்ன இருக்கு? தண்ணி எங்க இருக்கு?
தண்ணி தண்ணி அந்த இதுல இருக்கு சார்.
எங்க இருக்கு?
நாணயம்.
அடுத்ததாக கடலூர் மாவட்டம் துரை மாடுப்பா. கடலூர் மாவட்டம்.